ஹலோ மக்களே, வணக்கம். இன்று முக்கிய செய்திகள் பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கே நின்றுட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, தென்னை மரத்தில் தான் மக்களே நின்றுட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா வெயில் வந்து பயங்கரமாக இருக்கனால பார்த்தீங்கன்னா மக்களே, நான் வந்து இளநீ வந்து குடிக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாத்ரூம் போகிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கு எங்கள் ஆயா சொன்னாங்க, இளநீ குடித்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் மக்களே வந்து நான் வந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா மரம் வந்து நிறையா இருக்குது மக்களே இங்கே. ஆனால் என்னால் வந்து மரத்தை பார்த்த மாதிரியுமே மேலே வந்து என்னால் ஏற முடியல. ரெண்டு ஸ்டெப்பு ஏறின மாதிரியுமே சர்ரு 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 சர்ருன்னு கீழே வந்துடுறேன். இங்கே பாருங்க, எனக்கு வவுறு பூரா அப்படியே செரஞ்சு போச்சு மக்களே. இங்கே பாருங்க மக்களே, அப்படியே இங்கே பாருங்க, நல்லா சொறி சொறியாக அப்படியே செரஞ்சு போச்சு. சிலாம் பூரா வவுத்து மேலே அப்படியே லைட் லைட்டாக ஏறிக்கிச்சு மக்களே. நான் ஒரு நாள் கூட வந்து மரம் மேலே ஏறினதே கிடையாது. எனக்கு வந்து ஏறின பழக்கமும் கிடையாது மக்களே. எனக்கு வந்து கஷ்டமாக இருக்கும் மக்களே. இந்த பார்த்தீங்கன்னா உங்க பாருங்க, ஆனால் இளநீலாம் மக்களே பாருங்க, மேலே நல்லா தொங்குது, பார்க்கவும் அழகாக இருக்கும் மக்களே. எனக்கு அழகாக இருக்க குடிக்க ஆசையாக இருக்கும் மக்களே. அதனால் என்னால் வந்து பிடுங்க முடியல. அதனால் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு யாராவது வந்தாங்கன்னா ஒரு கொக்கி வாங்குற வந்து இருந்துச்சுன்னா கூட லவுக்குன்னு பிடிச்சி இழுத்து ஒரு காய் குடிக்கலாம், கொஞ்சம் நல்லா இருக்கும். வவுறு கூட கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும். ஆனால் நானும் ரொம்ப நேரம் முட்டமாக குச்சை விட்டு இடிச்சு இடிச்சு பார்த்தேன். குச்சை வச்சு இடிச்சு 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 மரத்தில் இடிச்சு இடிச்சு பார்த்தேன். ஆனால் என்னால் வந்து பிடுங்க முடியல மக்களே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏதாவது ஒன்று நம்ம நேரம் பார்த்து ஒரு காய் கூட கீழே விழுந்து கிடக்காது. ஒரு காய் கூட இல்லை, ஒரு மாமிசம் கூட காணாம், ஒரு கீழே ஒன்றை கூட காணாம், ஒன்றை கூட காணாம். எங்கள் அந்த கிளவி சொல்கிறா, ஐயோ இந்த இடத்துல தான் நாங்கள் எவ்வளோ காய் எடுப்போம் அப்படி இப்படிங்கிற. நான் வந்து பார்க்குறேன், ஒன்றை காணா, ஒன்றை காணா, ஒரு குருடை கூட காணாம், காய்ச்சி போன குருடை கூட காணாம். ஐயோ எனக்கு வேற கடுக்குது வேற. இப்போ வெயிலே அலைஞ்சு அலைஞ்சு எனக்கு கடுக்குது வேற. போ, நான் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரில. நானும் ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டே இருக்கேன் மக்களே. என்னால் வந்து ஆயா பிடுங்க முடியல. மரமும் சரியான உயரமாக இருக்குது, அதை ஏறவும் முடியல. நான் என்ன தான் பண்ணுறது? இந்த மரத்தை பார்த்தா இதை விட அதை விட ஹைட்டாக இருக்குங்க. பாருங்க எவ்வளோ ஹைட்டாக இருக்குது, ரொம்ப ஹைட்டாக இருக்குது மக்களே. மரமே ஏறவே முடியல என்னால். இருங்க மக்களே, என் மாமா ஒருத்தர் அங்கே வராரு, அவரை கூப்பிட்டா என்னாலே ஏற முடியல, அவரு எப்படி ஏறுவார்? கூப்பிட்டு பார்க்கலாம். ஏ மாமா, ஏ மாமா, என்னமோ கையை வச்சு இப்படி இப்படின்னு ஆட்டிட்டு இருக்காருங்க மக்களே, என்னன்னு தெரியல. எனக்கு இளநீ குச்சி பிடிச்சி, ஐயோ வாயில எனக்கு இளநீ பிச்சு கொடு மாமா. வா மாமா, ப்ளீஸ் மாமா. ஐயோ நான் என்னதான் பண்றது? வா மாமோ. என்னமோ கையில புடிச்சுக்கிட்டு ஆட்டுறாரு மக்களே எங்க மாமா, என்னன்னு தெரியல வேற. இங்க ஓரம் அங்க நிக்கிறாரு, உங்களுக்கு தெரியாது வேற. இளநீ பிச்சு கொடு மாமா. ஐயோ என்னமோ கூப்பிடுறாரு, என்னன்னு தெரில மக்களே. நான் ஓடி இப்போ கேட்குறேன். என்னமோ கையில வச்சுக்கிட்டு ஆட்டிக்கிட்டு இருக்காரு மக்களே, என்னன்னு தெரில.
சரி மக்களே, நான் வந்து என்னால் இளநீ வந்து எப்படியா இருந்தாலும் நான் விட மாட்டேன். என்னால் வெயில் வேறு பயங்கரமாக அடிக்குது. ஏதாவது ஒரு இளநீ தோப்புக்காரங்களுக்காவது கேட்டுனாவது ஒரு இளநீ நான் உடச்சி குடிக்காமல் விட மாட்டேன். என்னால் தாங்க முடியல, சூடு பிடிச்சிக்கிட்டு ரொம்ப வலிக்குது அடி வேர்லாம். சொப்பா சாமி, இதை மட்டும் என்னால் தாங்கவே முடியல மக்களே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏமாமா எப்படி அவர் பாடு தலையை தொங்க போட்டு போகிறாரு? எதுக்குடி கூப்பிட்டாரு? எதுக்கியா கூப்பிட்ட மாமா? ஐயோ மக்களே, நான் போய் என்னான்னு கேட்டு வரேன் மக்களே. எங்கள் மாமனை கூப்பிட்றேன், அவர் வரமாட்டேங்கிறாரு வேற. டாட்டா. ஐயோ, இந்த இளநீ வெறி பிடிச்சதும் போச்சா. அந்த இளநீனாவது ஒன்று குடிக்கலாம் பார்த்தா அதுவும் முடியல போ.